அம்மா என்னம்மா பண்ணுற?
ஏங்கண்ணே செடி நடுறதுக்கு கால் போடுறேன்.
ம், என்ன கிடங்கு பாத்தி நடுறீங்களா, போடுறீங்களா?
ஆ ம்
ம்,
தக்காளி செடி, கத்திரி செடி,
தக்காளி செடி, கத்திரி செடி, ஆ,
ம் அவரைக்காய் செடி,
அவரைக்காய் விதை தானே ஊனுவீங்க? அவரைக்காய் வெண்டைக்காய் விதை ஊனுவீங்க.
விதத்த ஊனணும்.
ம் ம், அதுக்கு இப்போ ரெடி பண்ணுறீங்க.
ம் கால் பிடிக்கிறேன்.
ஒரு ஒரு கிடங்கு பாத்தி பிடிச்சிட்டிங்க, இப்போ ரெண்டாவது பிடிச்சிட்ருக்குறீங்க.
ம் ம்
ம், பிடிங்க பிடிங்க. போன வருஷம்தான் உன் பேரன் பிறந்தான்னு பண்ணவே இல்லை, இந்த வருஷம் பண்ணுறீங்க.
ஆ ஆ
சரி. ஏங்க எல்லாம் கட்டியே இருக்குதம்மா, ஓட்டி போட்டு உடனே பிடிக்கலையா?
ஆமாம்,
ஆ, உடனே பிடிக்கல, அதனால் மழை 2 நாள் பேஞ்சிருச்சு.
3 நாள் ஆயிடுச்சு. 2 பேரும் மழை பெய்யும்.
இல்லாட்டினா அப்படியே பிடிச்சிருந்தா ஈஸியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு.
ம்
இப்போ வந்து அந்த தண்ணி ஆகப்பட்டது கீழே இருக்கும், கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஆ,
ம்
நண்பர்களே பாருங்கள் நண்பர்களே, செடி நடுறதுக்கு அம்மா ரெடி பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே நம்ம சேனலுக்கு, SENGO VLOG சேனலுக்கு. இனி இந்த வயலில் வந்து ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு செடி நடும்போதும் அது அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்னென்னு நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதனால் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SENGO VLOG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக விவசாய வீடியோ, ட்ராவல் வீடியோ, சமையல் வீடியோ, அதே மாதிரி காமெடி ரீல்ஸ் வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வரும். அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. தக்காளி நாற்று வாங்கிட்டு வந்து இதில் வந்து நடுவோம். ஒரு கிடங்கு எத்தனை நாற்று நடுவீங்க?
4 3 போடலாம்.
4 5 ஆட்டம் நடுவீங்க.
ம்
சரி, என்னென்ன காய்கறி நடுறோமோ எல்லாம் நம்ம ஜனங்களுக்கு வந்து
காட்டுல போட்டு விடுவோம்.
அவங்களும் பார்க்கட்டும், சப்போர்ட் பண்ணிட்டும் நம்ம சேனலுக்கு.
ம் ஆ
அதே மாதிரி வெள்ளாமையும் நல்லா விளையட்டும்.
ம்
பார்க்கலாம் ஒன்று ஒன்றும் செடி பெருசாகும்போது, பூ பூக்கும்போது, காய் காய்க்கும்போது, களை வெட்டக்கல்ல ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம வீடியோவை வந்து பதிவு பண்ணிடலாம்.
களை வெட்டக்கல. ம் காட்டணும். ம்
இன்றைக்கி வந்து களை வெட்டுற வேலை இல்லை, வேறு எங்கேயும் வேறு காட்டுக்கு எங்கேயும் போகல, கேட்கல.
இல்லை, வேலை எங்கேயும் போகல போகல. ஆ அவங்களுக்கு ஃபோன் பண்ணல.
சுதந்திர தினத்துக்கு நீங்கள் உங்கள் வயல்லையே சுதந்திரமாக வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க.
ஆ நம்பர் காட்டி பண்ணுறேன்.
ம் ம்,
இது எங்கள் காடுல என்னோட மாமனாரோட பாட்டங்காடு.
ம். உங்கள் மாமனாரோட பாட்டங்காடா?
ம்.
அவங்களே எங்கள் உயிரோடையே இருக்கிறாங்க.
உயிராடு இல்லாட்டினாலும் 4 தலைக்கட்டாயிடுச்சு, 4 5 தலைக்கட்டாயிடுச்சு.
ஆ. 4 தலை கட்டாயிருச்சு, 5 தலை கட்டாயிருச்சு.
என் பேரனார், என் மாமனாருக்கு பாட்டன்.
ஆ. அப்போ வந்து இப்போ இனிமேட்டுக்கு உன் பேரங்காடு இது.
இது என் பேரங்காடு.
ஆ. உன் பேரன் பேர் என்ன?
பாரி வளைவன்.
பாரி வளவன் காடா?
ம்.
அவனை நம்ம வீடியோவிலே நீங்கள் காட்டவே இல்லையா இது வரைக்கும்?
காட்டலாம் காட்டலாம் காட்ட வேணும்.
ம். நம்ம ஜனங்க, நம்ம யூடியூப் குடும்பத்தார் கேட்பாங்கல்ல, எங்கே கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறீங்க, எங்கே உங்கள் மகனும் நீங்களும் மட்டும்தான் வீடியோவுக்கு வரீங்க, உங்கள் மருமக உங்கள் பேரனெல்லாம் வரவே மாட்டேங்கிறாங்க. ம்.
எல்லாம் ஊருக்கு போய்க்கிறாங்க.
ஊருக்கு போயிருக்கிறாங்க. ஊருக்குன்னா சும்மா ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு தானே?
ம்.
அங்கே என்ன வேலை?
அங்கேயே டேரா போட்டிருக்குது.
பொழுதுனிக்கு அங்கேயே பையனை வளர்த்திடுவாங்களா?
வருஷக்கணக்காக டேரா போட்டு அங்கேயே பொண்ணு பார்த்து அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு.
ஆ. ஆ. ஒன்றும் பிரச்சனையே இல்லை உங்களுக்கு?
எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
நம்மட சோத்தை தின்னுக்கிட்டு நான் இருந்தேன்னா போதும்.
ஈஸியாக வேலை முடியுது.
ம்.
உங்கள் பேரனுக்கு எல்லா வேலையும் ஆட்டோமேட்டிக்காக நடக்குது.
நடக்குது.
ம். கொடுத்து வச்ச மகராசி.
ஆமாம்.
ஆ.
ம்.
பரவாயில்ல பரவாயில்ல. எப்படி அந்த பாத்தி பிடிச்சிட்டிங்க?
ஆ, பிடிச்சாச்சு கண்ணு.
இதே மாதிரி தான் மற்ற இதுவும் பிடிக்க போகிறீங்க.
ஆ, அதான் அந்த பைப் வரைக்கும் பிடிக்கணும்.
ஆ. இது வரைக்குமா?
ஆ, அந்த பைப் வரைக்கும் பிடிச்சிட்டு அக்காட்ட சொர செடி, பீக்கஞ்செடி, அவரை செடியெல்லாம் காலை இதை இழுத்து விடுவேன்.
இந்த 2 பைப் வரைக்குமா? ம். ம். எல்லாம் ஒன்று ஒன்று ரெடி பண்ணணும்.
ம்.
ம். இது வந்து பக்கத்து காடா?
ம்.
இதெல்லாம் சோளம் வச்சுருக்கலாம் சொட்டு நீர் போட்டு.
ஆ, எங்கள் பங்காளி விடுது,
சரி.
உடம்பங்காளி.
ம் ம் ம். பாரு காக்காய் ஓடுது. எப்படி சுதந்திர தினத்துக்கு சுதந்திரமாக வேலை செய்கிறீங்களா?
ம்.
அதை அந்த பக்கமாக அடைச்சிருங்க.
அடைக்கணும்.
ம். அடைங்க, அந்த வாய்க்கால் அடைச்சிருங்க கடைசி.
முதல்ல இப்படி இழுத்துட்டு வந்து அடைக்கணும்.
ம். பாருங்கள் மக்களே, அம்மா வந்து கிடங்கு போட்டு கிட்டத்தட்ட 2 பாத்திக்கு கிடங்கு ரெடி பண்ணிட்டாங்க. இன்னும் அந்த பக்கம் ரெடி பண்ணணும், அப்புறம் இந்த பக்கமும் எல்லாம் ரெடி பண்ணணும். அப்புறம் நடும்போது பார்க்கலாம். இது வந்து முதல் வீடியோ.